சிகரெட் பிடிக்குது, புடிச்சு தொலை அப்படின்னு அவன் வந்து டிவி வர்ற வரைக்கும் பிடிப்பான்.
ம். ம்.
டிவி வந்துட்டு அந்த பக்கம் திரும்பி பார்க்கவே மாட்டான், தெரிஞ்சு போயிடும் இது அவங்கள சிதைச்சிரும்னு.
ம். ம்.
இப்ப அந்த ஆசையை விட்டு ஒழிச்சிருவான்.
ம்.
திரும்ப அந்த பக்கம் போக தேவையில்லை, வீடு திரும்ப தோணும். இப்போ
ஓகே.
சில ஆசைகளை அனுபவிச்சுட்டா சிலது வீடு திரும்பும், சில ஆசைகளே பல ஆசைகளுக்கு காரணமா மாறிடும்.
ம். ஓகே.
சிகரெட் குடிக்கிறவன் தண்ணிக்கு மாறிடுவான், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா. ம்.
கூட்டு சேர்ந்தான்னு இன்னும் என்னென்ன வேலை பார்ப்பானா.
ம்.
அதனால ஆசை வந்து அனுபவிச்சு தீர்த்துட்டா வீடு திரும்புறதுக்கு என்ன வரும், அது ஒரு பாதை.
ம். ம்.
சில ஆசைகள் வந்து எடுத்து குட்டி சேர வைக்கும், மறுபடியும் மறுபடியும் இதுக்குள்ளேயே புழங்க வைக்கும்.
தள்ளும். ம்.
இது மாயா சக்தியில ஒண்ணும் வேலை செய்யல.
ம்.
கண் இருக்கு நமக்கு, 5 புலன்கள் இருக்கு, இருட்டுல இருக்கும், ஒண்ணும் தெரியல.
ம். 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 ம்.
என்ன சொல்றோம், ஆஹா சரி போதும், நம்ம நான் மட்டும்தான் இருக்கிறேன், நானே பிரம்மம் இப்படி சொல்றோம்.
ம். ம்.
சரி, இது கூட வந்து குத்தி காட்டுறதுக்கு தான் சொல்றது கூட.
ம். ம்.
இவன் வெளிச்சம் வருது,
ம்.
எல்லாத்துக்கும் பொதுவாதான் சூரியன் வருது.
ஓகே சாமி.
இருட்டுல இருந்து இப்ப வெளிச்சம் வந்துருச்சு, எல்லாரும் பாக்குறோம்.
ம். ம்.
ஒருத்தனுக்கு வந்து பூமியை பாக்குறான், படைப்பு பிரம்மாண்டமா தெரியுது.
ம்.
அவன் எப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறான், இந்த படைப்பு எங்கிருந்து வந்தது
ம்.
அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அவனோட சிந்தனை வேற மாதிரி போயிடுச்சு.
ம்.
இன்னொருத்தன் என்ன பண்றான், போய் அவன் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தங்கம் வைரம் நகை இல்லைன்னு தேடி சேர்த்துக்கிறான்.
ம்.
சிலர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான், குழந்தை பண்ணிக்கிறான்.
ம். ம்.
இது ஒளி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் வந்தது.
ம்.
ஆனா அவன் செஞ்ச வேலை
அவன் சிந்தனைக்கு பொருளுக்கு ஆசைக்கு ஏத்த மாதிரி.
ஆசைக்கு ஏத்த மாதிரி மாறிடுச்சு.
ம்.
மாதிரி திரு அருள்ங்கிறது மாயா அப்படின்னு சொல்றோம், சக்தின்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
இது வந்து மாயா கிடையாது. மாயா எதுன்னு அவனுடைய ஆசைதான் மாயா.
ம்.
எல்லாத்துக்கும் பொதுவாதான் இந்த வெளிச்சம் வந்து காட்டுது.
பொதுவா தான் சாமி. ம்.
அவன் வந்து தங்கத்தை பார்த்து அவன் ஓடிட்டான், ஒன்னும் பொண்ணை பார்த்து ஓடுறான், ஒருத்தன் பொருளை பார்த்து ஓடுறான், இன்னொருத்தன் சோத்தை பார்த்து ஓடுறான்.
ம். ம். ம்.
இன்னொரு ஒருத்தன் மட்டும் படைப்பின் நோக்கத்தையும் தான் வந்த காரணத்தையும் ஆராய ஆரம்பிக்கிறான். அப்ப கிரியேட்டர் எப்படி இருப்பாரு? இதுவே இவ்வளவு பிரம்மாண்டம்னா இதெல்லாம் அடக்கி இருக்கே வெளி வெட்ட வெளி, அது எவ்வளவு பெருசா இருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு?
ம்.
இதெல்லாம் என்ன ஒண்ணு யோசிக்க வைக்குதே, இது எது?
ம்.
கண்கள் 3 நாள் நான் இருக்கிறேனே, அது எது? மூச்சு மெதுவானாலும் மூச்சு அடங்குனாலும் குழந்தையா இருக்கும்போது எனக்கு மூச்சே கிடையாது, அப்பவும் நான் இருக்கிறேனே, அது யாரு?
ம். ம்.
அப்ப நான் உண்மையிலே யாரு? இப்படி எல்லாம் யோசிக்கிறேன். ஒவ்வொருத்தனும் யோசிக்கிற விதம் மாறுது.
ம்.
இப்படி திரு அருள் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் இருக்கு.
ம். ம்.
அதை அறிவா மாத்திக்கிறதும் ஆசைகள் எல்லாம் விழுகிறதும் அவனவன் புலன்களை சார்ந்தது.
ம். ஓகே.
ஆன்மாவும் திருவருளும் எப்பவும் ஒரே மாதிரி புனிதமா தான் இருக்கு, ஒரே வேலையை தான் செய்யுது.
ம். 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 ஓகே.
அது வந்து அருளை கொடுக்குது. அருள்னா ஒளி, வெளிச்சம் வந்தா தானே ஆசை வரும், அறிவும் வரும்.
ம். ம்.
அந்த வெளிச்சம் வரல அப்படின்னா இவனுக்கு ஆசையும் வந்திருக்காது, இவனுக்கு தன்னை பத்தி ஆராயணும், படைப்புங்கிறது இருக்குதுங்கிறத தெரிஞ்சிருக்காது, உலகம் இருக்குதுங்கிறத தெரியாது இல்ல.
ம். அந்த சிந்தனைய வந்து ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப ஒளி அப்படிங்கிற திரு அருள் வந்து அதனுடைய வேலையை அது செய்யுது.
ம். ம். ம்.
அறிவா நீ மாத்திக்கிட்டு கடை தேடுறியா இல்ல ஆசையில விழுகிறியா, அவனவனை சார்ந்தது.
ம். ம்.
இதனால புத்தம் என்ன சொல்லிருச்சு, ஆசைதான் துன்பத்துக்கு காரணம், அதாவது கடை தேடாததுக்கு அதுதான் காரணம்.
காரணம். ம். ம். காரணம். ம்.
சமணம் என்ன சொல்லிருச்சு, அறிவே தெய்வம். எதை வச்சுட்டு, இந்த திருவருள் செயல்படுற விதையை வச்சுட்டு.
ம். ஓ!
வெளிச்சம் வந்தா தானே அறிவு செயல்படும்.
ம்.
படைப்பு பார்க்கணும், படைப்பு இருக்குன்னு தெரியணும், அப்புறம் நான் இருக்குன்னு தெரியணும், அப்பத்தானே அறிவு செயல்படும்.
ம்.
அதனால அறிவே தெய்வம்னு சொன்னாங்க.
ம்.
இவர் ஆசையே துன்பம்னு ஆப்போசிட் டைரக்ஷன் சொன்னாரு.
Okay sir.
மாயா அப்படின்னு ஒண்ணு நம்மள வெளியில இருந்தெல்லாம் ஒண்ணும் செய்யல, மாயா நம்ம கிட்ட தான் இருக்கு.
ம். ம்.
வெளிச்சம் இருக்கு, அதை மாயாவா மாத்திக்கிறியா இல்ல ஞானமா அறிவா மாத்திக்கிறியாங்கிறது அவனவனை பொறுத்தது, எதுல விழுகிறோங்கிறது.
ஞானமா மாத்திக்கணும். ம்.
ஆனா திருவருள் மேல எந்த குறையும் கிடையாது, கம்ப்ளைண்ட் பண்ணவே முடியாது.
ம்.
அது வழக்கமா எப்பவும் என்ன ஒளியை செலுத்தி பேரொழியை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்க மாதிரி கொடுத்துட்டே தான் இருக்கு.
ம்.
அது எந்த பக்கம் பார்த்து எதை தேடுறோமோ அந்த மாதிரி அவனுக்கு பலன்கள் வந்து சேரும்.
பலன். ம்.
மாயாங்கிறது ஒண்ணும் கிடையாது. யார் திட்டம் போட்டு நம்ம கர்மாவெல்லாம் போட்டு எழுதி வைக்கல.
ம்.
ஒளி இருக்கு, அதை அறிவா மாத்திக்கிறியா இல்ல ஆசையில விழுகிறியாங்கிறது அவனவனை பொறுத்தது.
ம்.
இப்படியே ஆன்மாவுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு.
ம். ம்.
எது வரைக்கும்னா இந்த அகங்காரங்கிறத உடைக்கிற வரைக்கும்.
உடைக்கிறவர். ம்.
அதுக்கப்புறம் இருக்கிற மூணு திரையும் ஆன்மாவால உடைக்க முடியாது. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது வந்து ஸ்ட்ராங் ஆயிட்டே போகும்.
ஓ!
முயற்சி பண்ண பண்ண அது ஸ்ட்ராங் ஆயிட்டே போகும்.
ம்.
நான் ஆன்மான்னு நினைக்க நினைக்க நினைச்சதெல்லாம் சரிதான்.
ம். ம். அப்ப திருவருள் வந்தாதான். ம்.
ஆமா, அது இல்லைன்னா இழுக்கவே இழுக்காது. திருவருளோட வேலை மட்டும்தான்.
ம்.
இந்த இன்னர் ஜேர்னின்னு சொல்றோம் இல்லையா, இந்த இன்னர் ஜேர்னில திருவருளுடைய வேலை தான் முழுக்க முழுக்க.
ஆ, ஓகே சார். ம். ம்.
துறவு வந்துட்டாலும் முழுக்க முழுக்க இறைவன் செயல் தான், தன் செயல் ஒண்ணுமே கிடையாது.
ம். ம்.
இந்த துறவை கூட, துறவு வர்றதுக்கு மத்ததெல்லாம் விட்டுட்டு வர்றது கூட ஒரு ஆன்மா தன்னுடைய வல்லபத்தால முயற்சி பண்ணி உடைச்சிட்டு வரலாம்.
ஒண்ணுமே கிடையாது. ம். முயற்சி பண்ணிடலாம். ம்.
அதுக்கப்புறம் இந்த மூணு மும்மலங்களையும் அறுக்கிறது ஆன்மாவால முடியாது.
ம்.
முயற்சி பண்ண பண்ண ஜாஸ்தி ஆயிட்டே போகும்.
கண்டிப்பா.
ஒருத்த கர்ம வினை பண்ண கர்ம மலம் எனக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்றேன் அப்படின்னா, கர்ம மலம்ங்கிறது வந்து உலகத்துல இந்த உடம்ப வச்சு செய்யற காரியங்கள்.
ம். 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 ம்.
இந்த உலகத்துல உடம்ப வச்சு செய்யற காரியங்களுக்கு பேரு கர்ம மலம். இந்த கர்ம வளத்தை உடைக்கிறதுக்காக என்ன பண்றான், உட்கார்ந்து அவ்வளவு யோகா பிராணாயாமம் எல்லாம் பண்றான்.
ம். ம்.
அப்பவும் உலகத்துல இயங்கிட்டே தான் இருக்கிற, ஒடுக்கத்துக்கு போல.
ஓகே.
அதுக்கு பேரும் கர்ம மலம் தான். அது கர்ம மலம்னு தெரியாம செஞ்சுட்டு இருப்போம்.
ம்.
மாதிரி துறவு வந்துட்டா, துறவு வந்து ஒரு நிலையம்.
ஓ.
துறவுங்கிறதே வந்து பெரிய சாதனை கிடையாது. அப்படி நினைச்சிட்டோம்னா விழுந்துருவோம்.
ம்.
சம்சாரி அங்கிருந்து பார்க்கும்போது துறவு பெருசா தெரியும்.
பெருசா தெரியும். ம்.
துறவு வந்துட்டேன்னா உள்ளுக்குள்ள அவ்வளவு இருக்கு. ஆணவ மலம், கண்ம மலம், மாய மலம் அவ்வளவு இருக்கு, ஏகப்பட்ட குப்பை இருக்கு.
ம். ம்.
உலக பொருளை வேண்டாம்னு ஒதுக்கிறது, அதாவது துறவு வந்ததுக்கு அப்புறம் சீ இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றது ரொம்ப ஈஸி துறவிக்கு.
ம். ம். எஸ். ம். ம். ம்.
சம்சாரி கஷ்டம்.
ம்.
ஆனா நான் வேண்டான்னு சொல்றது துறவிக்கு கூட ரொம்ப கஷ்டம்.
ஓ.
நான் வேண்டான்னு சொல்லணும், எனக்கு நான் வேண்டாம் அப்படின்னா உலகத்துல வாழும் ஆசை வேண்டான்னு சொல்லணும்.
ம். ஓ.
இதுக்கு பேரு உலகத்துல சுகத்தை அனுபவிக்கிற ஆசையை விடுறது. அப்படி எல்லாம் வந்தாதான் சமாதி வரும். இவ்வளவு இவ்வளவு பாடுபடணுமா அப்படின்னா இந்த உண்மையெல்லாம் சொன்னா சம்சாரி வரமாட்டான் யோகா சென்டருக்கு. அதனால சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் அந்த யோகா சென்டர்ல சொல்லலையே அப்படின்னா எதுக்கு சொல்றாங்க?
ஆ.
இவ்வளவுதான் சொன்னா அவ்வளவுதான், திரும்பியே பார்க்க மாட்டாவே. நான் போய் அங்க போயிட்டு சாப்பிட்டு தூங்குறேன் போயான்றான்.
ம்.
இதெல்லாம் அதுல சொல்லலையே, அந்த அதுல எல்லாம் ரொம்ப ஈஸியா சொல்லியிருக்காங்களே. சிலதெல்லாம் சேர் உட்காந்துட்டு அப்படியே கழுத்து கீழே குனிஞ்சு முகவா கட்டைய நெஞ்சில பதிச்சுட்டு இதய துடிப்பை கவனிச்சுட்டே இருக்கிறது, அப்படியே தூங்கிறது.
ம். ம்.
அந்த சாப்பாட்டுக்கு ஒரு பெல் அடிப்பாங்க தியான நேரத்துல, எந்திரிச்சு ஓடுவாங்க பாருங்க.
ம். ம்.
ஆடா, இப்படி எல்லாம் மார்க்கங்கள் இருக்கும்போது எதுக்கு நான் இவ்வளவு சிரமப்படணும்?
ம்.
சொன்னா நீ வரமாட்டேன்.
ம்.
கூட்டம் சேர்க்கிற மார்க்கங்கள் எதையும் வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க.
வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ம்.
சொல்லிட்டாங்கன்னா இது கஷ்டம்னு தெரிஞ்ச பேரும் செய்ய மாட்டோம்.
ம். ம்.
கூட்டு சேர்க்கிற வேலையில இல்ல. கூட்டு சேர்ந்தாலும் கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு குழு அப்படின்னு உருவாகி போச்சுன்னா தனி மனிதன் கடை தேர்றது வந்து போலாம்.
ம். கடை. ஆ.
ரொம்ப நேர்மையான ஒரு நேர்கோட்டான பாதை, எளிமையான பாதை அது தனி மனிதன்.
ம்.
அதுக்கும் கஷ்டப்படணும் தான், புரியறதுக்காக சொல்றது.
ம். ம். புரியுது
ஒரு நேர்கோட்டான பாதை, குழப்பமே இல்லைங்க, போயிடலாம்.
ம். ம்.
ஒரு குழுன்னு உருவாக்கிட்டீங்கன்னா அங்க சட்டத்திட்டங்கள் உருவாக்கணும்.
ம்.
இந்த நேரத்துக்கு எல்லாம் எந்திரிச்சுக்கணும், உனக்கு இந்த டியூட்டி, உனக்கு இந்த டியூட்டி, இது நீ இதை பாத்துக்க, நீ இதை பாத்துக்க, இப்படி எல்லாம் சட்டத்திட்டங்களை உருவாக்கணும்.
ம். ம்.
சட்டத்திட்டங்கள் உருவாக்குனா அதன்படி நடக்க வைக்கணும். நடக்க வைக்கணும் அப்படின்னு நாம நிர்வாகியா மாறிடுவோம். அங்க நான் வந்துரும், அகங்காரம் வந்துரும்.
ஆ. ம்.
அதாவது நீ அகங்காரத்தை விட்டுதான் துறவியான, மறுபடியும் அகங்காரத்தை பிடிச்சி அட்மின் ஆயிடுவேன்.
அங்காரத்துக்குள்ளே. ம்.
எதுக்கு இந்த பொழப்பு?
ம்.
அகங்காரத்தை விட்டுறதுக்கு துறவே வந்த, அப்ப மறுபடியும் இப்ப நிர்வாகியாகி அகங்காரத்தை பிடிச்சி உட்கார்ந்து இருக்கிற.
ம்.
இங்க அகங்காரம் பிடிக்கலன்னா வேலை நடக்காது.
ம். கண்டிப்பா. ம்.
அவன் இஷ்டத்துக்கு இயங்குவான், குழுவை நடத்த முடியாது.
ஆமா, அவங்க இயங்குவாங்க. குழு நடத்த முடியாது.
சோ தெளிவா முடிவு பண்ணிக்கங்க எதை பண்ணணும்னு.
Okay sir.
இந்த 63 பேரை ஏன் சாமி, எதனால சாமி கூப்பிட்டு போக முடிஞ்சதுன்னா, இந்த மலத்துக்குள்ள அவங்க விழுகல.
ஆ. வேலை. ம்.
எப்படின்னா நீ இருந்தா இருப்பான், போனா போப்பான்.
ம். ம்.
அந்த மாதிரி முக்தி நெறி சேர்ந்தா போதும்.
ம். ம்.
எனக்கு சிவ யோகம் போதும்ப்பா, சிவ திருவடி சேர்ந்தா போதும். இந்த இதுல இருந்தவங்க மட்டும் அதுல அவங்களுக்கு வழிநடத்த ஆள் தேவையில்லை, வழிநடத்த ஆள் தேவையில்லை.
ம். டிராவல் பண்ணிருப்பாங்க. ம்.
அவன் 4 மணிக்கு தன்னால எந்திரிச்சுக்குவான்.
ம்.
எழலைன்னா அவனுக்கே நஷ்டம், அவனுக்கே தெரியும்.
சரி. ம்.
ரொட்டீன்லாம் சொல்ல வேண்டியது இல்லை, அவங்கவுங்க அவங்கவுங்க செஞ்சுப்பாங்க.
ம்.
இதுல சமையலுக்கு ஆள் இருந்திருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஒத்தாசைக்கு இருக்கலாம்.
ம்.
மொத்தத்துல அவங்கவுங்கள அவங்கவுங்கள நடத்திப்பாங்க. குரு நடத்த தேவையில்லை. இப்படி இருந்தா போய் சேர்ந்துடலாம்.
சரி. ம்.
அதை விட்டுட்டு ஒரு குழு உருவாக்கி அதுக்கு சட்டத்திட்டங்களை வகுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம், நிர்வாகியா மாறி போயிருவீங்க.
ம். ம்.
இந்த நிர்வாகியும் இந்த சட்டத்திட்டங்களும் ஏன் உருவாகுதுன்னா, இந்த 63 பேரும் ஒரே மாதிரி நோக்கம் ஒண்ணுதான் உங்களுக்கு.
ம். ம்.
இறை இன்பத்தை தவிர உலக இன்பம் எதுவுமே வேண்டாம்.
ம்.
அதனாலதான் சமாதி நிலை உட்கார முடிஞ்சது.
ம்.
ஆனா நீங்க வச்சிருக்க 400 பேரும் எத்தனை ஆசைகளோடு இருக்கிறாங்க.
ம்.
ஒருத்தர் என்ன சொல்றாங்க, படுபாவி,
ம்.